வணக்கம் நண்பர்களை, தமிழ் சிபி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. நம்ம வெண்பாவின் சூழ்ச்சியை நம்ம தமிழ் வந்து முறியடிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். நம்ம சிபி வந்து அந்த மீட்டிங்க்கு வந்து நம்ம ஜனகம்மாவோட வந்து போகிறாங்க. அங்கே தமிழை வந்து போகிறாங்க. அப்போ தான் வந்து அந்த ஏவியை வந்து போடுறாங்க. முதல்ல நம்மளுக்கு இங்கே சீஃப் கெஸ்ட்டாக வந்த வளரும் இளம் தொழிலதிபர் நம்ம சிபி அவர்களோட வந்து பற்றிய ஏவியை பார்க்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல போடுறாங்க. அப்போ தான் இவர் பிறந்தது சென்னையாக இருந்தாலும் உருண்டு வளர்ந்தது எல்லாமே லண்டன் தான் அப்படின்னா, உருண்டு அப்படின்னு வந்து வார்த்தை என்ன அப்படின்னு வந்து நாங்கள் சொல்ல வரோன்னா, அப்படி குடிச்சிக்கிட்டு உருண்டதை வந்து போட்டு காட்டுறாங்க ஏவியா. மொத்த மீட்டிங்கில் உள்ளவங்களாம் அதிர்ந்து போகிறாங்க. என்னடா இப்படி வருது, இப்படிப்பட்டவரை எதுக்காக இப்போ இங்கே கூட்டிருக்கீங்க மீட்டிங்கில் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சிபியோட கௌரவம் அப்படியே ஒரு நொடியில் தரமட்டமான மாதிரி ஆகுது. நம்ம ஜனகமா அப்படி அதிர்ச்சியில் கண்ணீர் வந்து வடிக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம தமிழ் இதை எப்படி மீட்கணும் எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து அவங்க கையில் ஒரு பென்ட்ரைவோட போகிறாங்க. இந்த பாருங்க, இப்படியெல்லாம் இருந்தவர் தான் நம்ம சிபி சக்கரவர்த்தி. ஆனால் இப்போ அவரோட உழைப்பால் தான் இந்த அளவுக்கு நம்ம ஜனகா ஃபுட்டு வந்திருக்கு. இப்போ அவர் ரொம்பவே மாறிட்டார். இப்போ உள்ள ஏவியை வந்து பாருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சிபி வந்து ஒரு சர்வெண்டாக ஒரு கூலி தொழிலாளியாக அப்படி வந்து உழைச்ச வீடியோ ஃபுட்டேஜை வந்து போடுறாங்க. நம்ம ஜனகம்மா வந்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து சிபிக்கு அது பண்ணாதான், இந்த டார்கெட்டை முடித்தாதான் நீ வந்து இந்த லெவலுக்கு நீ போக முடியும், தமிழை எதிர்க்கணும்னா நீ இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ண ஆகணும் அப்படின்னு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து சர்வெண்டாட்டம் கூலி தொழிலாளியாட்டம் வேலை பார்க்க வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நம்ம தமிழ் வந்து ஏவியா வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி வந்து போட்டு காட்டுறாங்க. மொத்த இந்த மீட்டிங்கில் வந்து அவங்களாம் மிரண்டு போய் நிற்கிறாங்க. என்னடா இவ்வளோ பெரிய தொழிலதிபர் இப்படியெல்லாம் வேலை பார்த்துருக்காரு, இந்த இடத்துக்கு வந்த பிறகும் கொஞ்சம் கூட அவர் சளைக்காமல் வேலை பார்த்துருக்காருன்னா அவர் பெரிய ஆளு தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சிபியோட கௌரவம் அப்படியே வந்து மீட்டி எடுத்துட்டாங்க நம்ம தமிழ். இந்த சைடு பார்த்தோன்னா யார் இந்த ஏவியை ப்ரிப்பேர் பண்ணதோ அவங்கள நான் விட போகிறதில்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. பேசாமல் இரு சிபி, இதுக்கெல்லாம் காரணம் வெண்பா தான் அப்படின்னு வந்து வெண்பாவை போட்டு கொடுக்குறாங்க நம்ம தமிழே. வீட்டுக்கு வந்து பார்த்தா வெண்பா ஹாயாக இருக்கிறாங்க. என்ன அவ்வளோ பெரிய அவமானம் கிடச்சிருக்குமே அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அப்போ தான் பலாரணி ஒன்று வெண்பாவை விட்டு என்ன நினச்சிட்டு இருக்க நீ மனசில், நீ செய்கிற செயல் எல்லாம் வந்து எங்களுக்கு தெரிஞ்சிட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம தமிழும் சிபியும் வந்து பார்ட்டிக்கு வந்து அந்த மீட்டிங்க்கு கிளம்புறாங்க. அப்போ தான் நம்ம தமிழ் வந்து சொல்கிறாங்க, ஜனகம்மா நீங்களும் வீட்டில் சும்மா தானே இருக்கீங்க, இன்றைக்கி உங்கள் மீட்டிங் வந்து கேன்சல் ஆகிட்டுல, எங்கள் கூட வாங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக இப்படி சந்தோஷமாக கல்யாணம் கழிச்சு எப்படா சிபி ஒன்றை கூட்டிகிட்டு போவான்னு நான் வந்து கனவு கண்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து இப்போ நான் பளிச்சிடுச்சு, நீ சந்தோஷமாக என்ஜாய் பண்ணு தமிழ்
அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் கனவு கண்டது தான் பழிச்சிருக்குன்னா அந்த கனவு கண்ட நீங்கள் எங்களை கண்குளிர பார்த்து சந்தோஷப்படணும்ல, நீங்கள் வாங்க ஜானகம்மா அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஜனகம்மாவை நம்ம தமிழ் வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. மீட்டிங்கில் அமோக வரவேற்பு. போன உடனே இப்போது நம்ம மீட்டிங்க்கு வந்திருக்க இளந்தொழிலதிபர் சிபி சக்கரவர்த்தி அவங்கள பற்றி ஒரு ஏவி வருது பாருங்க அப்படின்னு வந்து அந்த ஏவியை போடுறாங்க. அதில் தான் நம்ம சிபி வந்து பிறந்தது வந்து சென்னையாக இருந்தாலும் அவர் வளர்ந்து உருண்டது எல்லாமே லண்டனில் தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு, உருண்டது அப்படின்னு வந்து சொல்லோன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், இவர் குடிச்சிட்டு முழு நேரமும் உருண்டு தான் லண்டனில் கிடந்தாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. நம்ம ஜனகமா அப்படியே என்ன ஏவி இது அப்படின்னு வந்து ஏவியை உடனே நிப்பாட்டுங்க அப்படின்னு வந்து கொந்தளிக்கிறாங்க. அதோட நம்ம சிவிக்கு நமக்கு கூட இருந்தே அவமானப்படுத்தியிருக்காங்களா, அவங்கள சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. யாருப்பா இப்படி உருண்டு மதுவிலே கிடந்த ஒருத்தரை கொண்டு இப்போ பெரிய சீஃப் கெஸ்ட்டாக வர நிப்பாட்டியிருக்காங்க, இவெல்லாம் ஜனகா ஃபுட்டை வாழ வச்சானா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து மீட்டிங்கில் வந்தவங்கெல்லாம் ஆளுக்கு ஆள் தாறுமாறாக பேசிட்டாங்க. அப்போதான் நம்ம தமிழ்லேருந்து எழும்புறாங்க. இவ வந்து என்னத்தை போய் நம்மளை சொல்ல போகிறா அப்படின்னு வந்து சிபி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் எல்லாருமே வந்து சைலண்டாக இருங்க. இப்போது சிபியோட இதை பார்த்தீங்கள, இப்போ அதெல்லாம் உண்மைதான். ஆனால் அதெல்லாம் விட்டு அவர் பலகாலம் ஆயிட்டு இப்போ வந்து அவர் ஜனகா ஃபுட்டுக்காண்டி தான் உழைக்காரு. இந்த அளவுக்கு ஜனகா ஃபுட்டு இருக்குன்னா அதுக்கு முழு காரணம் வந்து சிபி தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நான் ஒரு ஏவியை போட நீங்கள் பாருங்கள் அப்படின்னு வந்து ஒரு ஏவியை போடுறாங்க. அதில் தான் சிபி வந்து சர்வெண்டா கூலி தொழிலாளியில அப்படி வந்து ஒவ்வொரு வாட்டியும் நம்ம ஜனகமா கொடுத்த பனிஷ்மெண்ட்டை ஏற்று செய்த நேரம் எல்லாம் ஒரு ஏவி வந்து ரெடி பண்ணி அதை வச்சு வீடியோவாக எடுத்து ஒரு ஏவியை கலெக்ட் பண்ணி நம்ம தமிழ் வச்சுருக்காங்க. அதை போட்டு காட்டுறாங்க. இவ்வளோ பெரிய பணக்காரராக தொழிலதிபராக இருந்துக்கிட்டு இவர் சாதாரண கூலி தொழிலாளி செய்யக்கூடிய அவ்வளத்தையும் பார்த்துருக்காரு. இவர் தனக்கு அவ்வளோ பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் இருந்தோம் அதில் சர்வெண்டாக வேற வேலை பார்த்துருக்காரு. இப்படிப்பட்டவங்களால தான் ஒரு கம்பெனியை முன்னுக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு வந்து இவங்க தான் இப்போ வளரும் தொழிலதிபர்கள் நம்பர் 1 அப்படின்னு வந்து சிபிக்கு அந்த பட்டத்தையும் கொடுத்து சிபியை கௌரவப்படுத்துகிறாங்க. நம்ம ஜனகமா அப்படி பார்த்து நம்ம தமிழை கண்ணு அப்படியே வந்து சந்தோஷத்தில் கண்ணீர் வடிக்கிறாங்க. எல்லாமே நல்லபடியாக நடந்துட்டு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. எல்லாம் தமிழ் முன்னால் தான் சிபியின் கௌரவம் இழந்ததை நீ மீட்டு கொடுத்துருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தோஷப்படுறாங்கங்க.
நம்ம தமிழை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க சிபி. இவ்வளோ தூரம் நம்ம இழந்த மானத்தை இப்போ இந்த தமிழால் தான் நம்மளுக்கு திருப்பி கிடச்சிருக்கு. அவள் நம்மளை நல்லா புரிஞ்சுக்கிட்டா, நம்மளை இப்போ பேர் அவள் தான் காப்பாற்றிருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சிபி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் இப்படி ஒரு ஏவியை நம்ம கூட இருந்தே குழி வெட்டி நம்மளுக்கு செய்தவங்க யார் அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கணும் தமிழ் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் வேற யார் அதெல்லாம் செய்தது வெண்பா தான். அவளுக்கிட்ட தான் இந்த ஏவி ப்ரிப்ரேஷனை நான் கொடுத்தேன். ஆனால் அவள் இப்படி வந்து பண்ணி வச்சிருப்பான்னு தெரியலை அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சமிதா வந்து அவள் மேலே சந்தேகம் இல்லையா அப்படின்னு வந்து கேட்க நேரம் சமிதாக்கு லட்சணத்தை நீங்கள் தான் பார்த்தீங்களே, நீங்கள் வாங்காத ஒரு அவார்டை நீங்கள் வாங்கினீங்க லண்டனில் அப்படின்னு வந்து அந்த இடத்த பொய் பொய்யா உங்களை உயர்த்தி போட சொன்னாலே தவிர, ஆனால் இப்படி உங்களை கூட இருந்தே உங்கள் காலை வாரி விட்டது வேற யாரும் இல்லை, இது வெண்பா தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் என்ன சொல்கிற அப்படின்னு வந்து தமிழ்கிட்ட கேட்குறாங்க நம்ம ஜனகமா. ஆமாம், அவள் தான், அவள் வந்த பிறகு தான் கம்பெனியில் இப்படியே நடக்குது. அவள் வந்து நல்ல எண்ணத்தோடு நம்ம கம்பெனிக்கு வரலன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவள் இப்படி ஒரு ஏவியை ரெடி பண்ணி வச்சிருப்பா அப்படின்னு வந்து எனக்கு தோணுச்சு. அதனால தான் நானும் ஒரு ஏவியை ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்தேன். என்னோட ஏவி இப்போ ஒர்க் அவுட் ஆகிட்டு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் தமிழ் நீ வந்து ரொம்ப நன்மதை செய்திருக்கா தமிழ், இப்போ இந்த கம்பெனி ஒரு நொடியில் தவிடுபொடி ஆகக்கூடிய இதை நீ அப்படியே நிலைநிறுத்தியிருக்கா, இது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து ஜனகம்மா சொல்கிறாங்க. இந்த சைடு வந்த வேகத்தில் நம்ம சிவி வந்து வெண்பாக்கு கழுத்தை பிடிச்சி அப்படியே தூக்குறாங்க. என்ன நினச்சிக்கிட்ட உன் மனசில் நீ வந்து இப்படி ஒரு வேலையை நீ செய்திருக்கிறியா, உண்ட வீட்டுக்கே துரோகம் பண்ணியிருக்கா அப்படின்னு வந்து வெளுத்தெடுத்துட்டு நம்ம சிபி வந்து வெண்பாவை அடிக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம கணேசன் என்ன ஆளாளுக்கு சேர்ந்து நம்ம குடும்பத்தை ஒட்டுமொத்தையும் வந்து தூர தள்ளிடலான்னு பார்க்குறாங்க. இப்போ தமிழ் சொல்லதை வேத வாக்கா எடுத்துக்கிட்டு இந்த சிபியை வந்து வெண்பாவை எதிர்க்க ஆரம்பிச்சுட்டான். என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுவாங்கன்னு பார்த்தா அதுவும் நடக்கலை. இப்போ என் பொண்ணை வேண்டாம் வெறுப்பா இந்த வீட்டை விட்டு துரத்தலான்னு கூட முடிவு பண்ணிட்டாங்க. இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்கங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சிபியும் தமிழை வந்து அப்படியே வந்து சந்தோஷமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு ஒரு வகையில் வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாங்க.